புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி மதிப்பில் அதிநவீன உயிர் வேதியியல் பகுப்பாய்வு தானியங்கி மருத்துவ கருவியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இந்த கருவியின் மூலம் பிறந்த சிசுக்களுக்கு மிக குறைந்த இரத்த அளவில், அதாவது ஒரு மைக்ரோ லிட்டர் இரத்த துளிகளில் உயிர் வேதியியல் பரிசோதனையை செய்ய முடியும். மேலும் பிறந்த குழந்தைகளின் ஹெச்பிஎஃப் அளவை மிக துல்லியமாக அறிய முடியும். இந்த பரிசோதனை முடிவுகள் மூலம் இரத்த நோய்களான beta thalassemia, sickle cell anaemia போன்ற நோய்களை கண்டறிந்து அதற்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க உதவுகிறது. தைராய்டு செயல்பாட்டை மதிப்பிடுதல், சிறுநீரக மற்றும் கல்லீரல் நிலைமைகள், நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை இந்த அதிநவீன கருவி மூலம் கண்டறிந்து சிகிச்சை அளிக்க முடியும். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார் ரே, நலவழித்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் ஐயப்பன், உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி ரொசாரியா, உயிர் வேதியியல் துறை தலைவர் முரளி ஆகியோர் பங்கேற்றனர்.
ஆமாம் ஆமாம்.